Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கலசம் எப்படி வைக்கலாம் அப்படிங்கிறதாங்க பார்க்க போகிறோம். கலசம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு டைப்பாக வைப்பாங்கங்க. ஒன்று பச்சரிசியில் வைப்பாங்க, இன்னொன்று பார்த்திங்கன்னா தண்ணியில் வைப்பாங்க. நம்ம இப்போ தண்ணியில் எப்படி கலசம் வைக்கலாம் அப்படிங்கிறதாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு இதை மாதிரி ஒரு சின்ன குடம் அல்லது பித்தளை செம்பு எடுத்துக்கோங்க. அதை நல்லா கழுவிக்கிட்டு அதுக்கு மஞ்சளும் குங்குமமும் வச்சுப்போம். கலசம் எப்போவுமே பித்தளையில் வைக்கிறதாங்க ரொம்பவே நல்லதுன்னு சொல்லுவாங்க. அப்புறமா ஒரு குடுமி தேங்காய் எடுத்துக்கோங்க. குடுமி தேங்காயில் நல்லா மஞ்சள் சுற்றி தடவிக்கோங்க. மஞ்சள் எப்போவுமே தடவும் போது கீழேருந்து மேலே தாங்க சுற்றி தடவணும். என்றைக்குமே மேலேருந்து கீழே தடவக்கூடாது, ஓகேங்களா? அதுக்கப்புறமா அந்த தேங்காய்க்கு நம்ம மஞ்சளும் குங்குமமும் வச்சுக்கலாம். இப்போ மஞ்சளும் குங்குமமும் வச்சதுக்கப்புறமா அந்த தேங்காவை பாருங்கங்க, அதுவே ஒரு அவ்வளோ அழகாக இருக்குங்க. பார்த்தீங்களாங்க, இதுவே எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு நமக்கு. அப்புறமா நம்ம கலசத்துக்கு என்னென்ன தேவையான பொருட்கள் அது எல்லாத்தையுமே இப்போ பார்த்துக்கலாம். நல்லா சுத்தமான தண்ணியை ஊற்றிக்கோங்க. தண்ணி எப்போவுமே உங்களுக்கு குடம் ஃபுல்லாக ஊற்றக்கூடாது, முக்கால் அளவுக்கு ஊற்றினா போதும், ஓகேங்களா? அது கூடவே நீங்கள் புனித தீர்த்தம் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதையும் ஊற்றிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு சிட்டிகை மஞ்சள், ஒரு சிட்டிகை குங்குமம், கொஞ்சோண்டு ரோஸ் வாட்டர், அது கூடவே ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, அப்புறம் பார்த்திங்கன்னா பச்சை கற்பூரம் இருக்குது இல்லையா, பச்சை கற்பூரத்தையும் லைட்டாக பொடிச்சு கை வச்சு அதில் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு லெமன் போட்டுக்கோங்க. லெமன் பார்த்திங்கன்னா நல்லா நல்ல பழமாக பார்த்து வாங்கிக்கோங்க. அதில் சில பழத்தில் அப்படி லைட்டாக கருப்பாக புள்ளியெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் வாங்காதீங்க. நல்லா அழகான பழமாக பார்த்து வாங்கிக்கோங்க. அப்புறமா காயினும் போட்டுக்கலாங்க. காயின் உங்கள்கிட்ட வெள்ளி காயின் அல்லது கோல்டு காயின் இருந்துச்சு அப்படின்னா அதையும் போடுங்க. நான் இப்போ 5 ரூபா காயினும் 1 ரூபா காயின் தாங்க போட்டிருக்கேன். அப்புறமா ஒரு 5 மாவளை எடுத்துக்கோங்க. நமக்கு இதுக்கு 5 மாவளையே போதுமானது தாங்க. 5 மாவளை எடுத்து அதை அந்த குடத்துக்கு கலசத்தில் வச்சுக்கிட்டு அதுக்கு மேலே தேங்காவை வைங்க. இப்படியும் நீங்கள் வச்சுக்கலாங்க. இதையே நீங்கள் அப்படி எடுத்து பூஜை ரூமில் வச்சுக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா அதுக்கு நம்ம உருவம் வைக்க போகிறேங்க. அம்மையோட முகம் வாங்கி வச்சுருக்கேன். அதுக்கு ஒரு சின்ன பட்டு மாதிரி ஒரு துணியும் வாங்கியிருக்கேங்க. இது உங்களுக்கு பூஜை பொருட்கடையிலேயே இருக்குங்க ரெடிமேடாகவே. அதை வாங்கி நம்ம அழகாக இது பண்ணி பின்னால் இது பண்ணிக்கலாம். இப்போது அம்மைக்கு முடி வச்சு இது பண்ணியாச்சு. இப்போ நம்ம அந்த முடிக்கு மேலேயே கூட கொஞ்சம் இதுக்காக அம்மைக்கு அழகாக பூ வச்சுப்போம்.
அதுக்கு மேலே ஒரு சின்ன ரோஸும் வைக்கிறேன் பாருங்கள். அவ்வளோந்தாங்க. அப்புறமா ஒரு சின்ன பித்தளை தட்டு அல்லது இலையில பச்சரிசி வச்சுக்கோங்க. இது வந்து கலசம் வந்து நம்ம பச்சரிசிக்கு மேலே தாங்க வைக்கணும். எனக்கு இலை கிடைக்காதனால நான் தாம்பூலத்தட்டுலேயே வைக்கிறேன். அப்புறமா நம்ம கலசத்தை எதில் வைக்கிறோமோ அந்த பலகையை எடுத்துக்கோங்க. அதை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கும் நம்ம அழகான ஒரு கோலம் போட்டுக்கலாம். நீங்கள் பூஜை ரூமில் என்ன கோலம் போடுவீங்களோ அதையே போட்டுக்கலாம். நான் வந்து இப்போ தாமரை தாங்க அதுக்கு வரைஞ்சிருக்கேன். இப்போ நம்ம கலசம் வைக்கிறதுக்கு தேவையான எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து கலசத்தை இந்த பலகைக்கு மேலே தூக்கி வச்சுக்கலாம். இப்போ நான் வைக்கிறேன் பாருங்கள். இது தாங்க நான் என்னோடய வீட்டில் வச்ச கலசம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை